தாதிபந்தனும் கிருஷ்ணனும் ஒரு அழகிய குறும்பும் பக்தியையும் மையமான கதை. பால்ய கதை போல, ஆனால் ஆழ்ந்த ஆன்மீக உணர்வோடு இந்த கதை சொல்லப்படுகிறது. மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணர், அவருடைய சகோதரர் பலராமர் மற்றும் அவருடைய சிறுவயது நண்பர்கள் எப்போதும் கோகுலத்தில் கோபியர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு செய்பவர்களாக இருந்தனர். ஆனால் இவை யாவும் குறும்பும் பாசமும் கலந்தவையாக இருந்தன. கிருஷ்ணரின் சிறுவயதில் வெண்ணெய் திருடும் கதைகள் அந்த யுகத்தையே நகைச்சுவையுடன் மகிழ்வித்தன. கிருஷ்ணர் பலராமர் மற்றும் அவரது நண்பர்களுடன் சேர்ந்து கோபியர்களின் வெண்ணெயை திருடி தின்பது கோபியர்களுக்கு எப்போதும் தொந்தரவாக இருந்தது. மதுராவுக்கு வெண்ணெயை எடுத்துச் செல்லப்படும் போதும் அவர்கள் திருடுவார்கள். வீட்டு உரிமையாளர்கள் இல்லாத போதும் வீடுகளிலிருந்தும் வெண்ணெயை திருடுவார்கள். குறைந்தபட்சம் பானையை சுற்றி கோபியர்கள் இல்லாதது கிருஷ்ணருக்கு போதுமானது. கிருஷ்ணர் வெண்ணெய் திருடுவதை யாராலும் தடுக்க முடியவில்லை. ஆனால் கோபியர்கள் யசோதா மற்றும் நந்த கோபாலரிடமும் புகார் செய்தனர். அதற்கு கிருஷ்ணர் கோபியர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று பொய் சொல்வார். சில நேரங்களில் நடு இரவில் அனைவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது கிருஷ்ணர், பலராம் மற்றும் அவர்களது நண்பர்கள் இரவில் வெண்ணெய்க்காக வீடுகளை தேடத் தொடங்குவார்கள். அவர்கள் திருடி அமைதியாக வெண்ணெய் முழுவதையும் சாப்பிட்டுவிட்டு தங்கள் வீடுகளுக்கு திரும்பி எதுவும் நடக்காதது போல் தூங்குவார்கள். மறுநாள் காலையில் கோபியர்கள் இது எல்லாம் கிருஷ்ணரின் செயல் என்பதை புரிந்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் யசோதாவிடம் புகார் செய்யும் போது அதற்கு கிருஷ்ணர், மாதா, நான் இரவு முழுவதும் உன் அருகில்தான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது நான் எப்படி வெண்ணெயை திருட முடியும்? அவர்கள் அனைவரும் பொய் சொல்கிறார்கள் என்று பதிலளிப்பார். அவரது செயல் இரவின் செயலைப் போலவே மிகவும் யதார்த்தமாக இருக்கும். மேலும் தாய் யசோதா கிருஷ்ணரை மட்டுமே நம்புவார், கோபியர்களை அல்ல. ஒரு நாள் மாலையில் யமுனை நதிக்கரையில் தனது நண்பர்களுடன் விளையாடிவிட்டு வீடு திரும்பும்போது கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன் சுதாமா, கிருஷ்ணா, உனக்கு தெரியுமா, என் வீட்டிற்கு அருகில் மூன்று வீடுகளில் வசிக்கும் கோபியர்கள் காலையில் வெண்ணெய் கடைவதை பார்த்தேன் என்றான். இதை கேட்டதும் கிருஷ்ணரின் கண்கள் வைரம் போல மின்னின. சுதாமா, எனக்கு கிடைத்ததிலேயே நீதான் சிறந்த நண்பன். என் பசியை புரிந்து கொண்டது எவ்வளவு நல்லது. இப்போது நாம் அனைவரும் சோர்வாக இருக்கிறோம். நம் மனதை புதுப்பிக்க கொஞ்சம் வெண்ணெய் சாப்பிடலாமா என்றார். கிருஷ்ணர் ஒவ்வொரு முறையும் வெண்ணெய் திருடும் போது காட்டும் அதே குறும்புத்தனமான பார்வையுடன் பல்ராமையும் அவரது நண்பர்களையும் பார்த்தார். கிருஷ்ணரின் உற்சாகம் அவர்களின் நண்பர்களுக்கும் பரவியது. அவர்கள் வெண்ணெய் திருடச் செல்லும் போது அனைவரும் தங்களுடைய கதாபாத்திரத்தை வகிக்கத் தொடங்கினர்.
வீட்டில் யாரும் இல்லை என்பதை சிலர் உறுதி செய்தனர். சிலர் யாரேனும் வரார்களா என்று கண்காணித்தனர். பிறகு அனைவரும் சமையலறைக்குள் சென்று வெண்ணெய் சாப்பிடத் தொடங்கினர். வீட்டில் யாரும் இல்லாததால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். வெண்ணெய் முழுவதையும் சாப்பிட்டனர். அவர்கள் வெண்ணெயின் சுவையில் லயித்து நின்றனர். பிறகு திருட வந்ததை மறந்து வீட்டிற்குள் வேடிக்கை பார்க்கத் தொடங்கினர். இதற்கிடையில் வீட்டு உரிமையாளர் கோபியர் திரும்பி வந்துவிட்டார். அவர் கிருஷ்ணரும் பலராமரும் தங்கள் நண்பர்களுடன் வேடிக்கை பார்ப்பதைக் கண்டார். கோபியர் அவர்களை நோக்கி கோபத்தில் கிருஷ்ணா என்று கத்த ஆரம்பித்தார். அவர், கிருஷ்ணா, இந்த செயலை நீங்கள்தான் ஆரம்பித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த முறை நான் உங்களை உன் அம்மாவிடம் அழைத்துச் சென்று உனக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்வேன் என்றார். இதை கேட்டதும் கிருஷ்ணர், பலராம் மற்றும் அவர்களது நண்பர்கள் தெருக்களை நோக்கி ஓடத் தொடங்கினர். அவர்கள் கோபியர்களை விட வேகமாக ஓடினார்கள். அனைவரும் பிரிந்து வெவ்வேறு திசைகளில் ஓடத் தொடங்கினர். கிருஷ்ணர் ஓடி ஒரு வீட்டிற்குள் நுழைந்தார். வீட்டின் மூலையில் பெரிய மண்ஜாடி வைக்கப்பட்டிருந்து ஒவ்வொரு மண்ஜாடியையும் கிருஷ்ணர் திறந்து பார்த்தார். அவை அனைத்தும் மோர் நிறைந்திருந்தன. கடைசியில் காலியாக இருந்த ஒன்றின் உள்ளே நுழைந்தார். கோபியர்களிடமிருந்து அவர் தன்னை மறைத்துக் கொண்டார். அது தாதிபாண்டனின் வீடு. தாதிபாண்டன் பால் பொருட்கள், குறிப்பாக மோர் மற்றும் வெண்ணெய் விற்பனையாளர். மறு அறையில் இருந்த தாதிபாண்டன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். தாதிபாண்டன் பரிசுத்தமான வாழ்க்கை நடத்தும் விஷ்ணுவின் தீவிர பக்தர். கிருஷ்ணர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். தாதிபந்தன் ஓடி வந்து எதுவும் நடக்காதது போல் ஜாடியின் மேல் உச்சியில் ஏறி அமர்ந்து கொண்டார். கிருஷ்ணனை தேடி வந்த கோபியர்கள் தாதிபந்தனை பார்த்து, ஓ தாதிபாண்டா, அந்த சின்ன திருடன் கிருஷ்ணாவை பார்த்தாயா? அவன் இந்த பக்கம் ஓடி வந்தானா? அவன் என் வீட்டில் வெண்ணெயை திருடினான். அந்த குட்டி திருடன் என் வெண்ணெயை முழுவதுமாக தின்றுவிட்டான். நீ அவனை பார்த்தாயா என்று கேட்டனர். அதற்கு தாதிபாண்டன், ஓ, உண்மையாகவா? அது மிகவும் மோசமான செயல். நான் அவரை பார்க்கவில்லை. நான் நீண்ட நேரமாக இங்கேதான் அமர்ந்திருக்கிறேன். அவரையோ அல்லது வேறு எந்த குழந்தைகளோ இந்த வழியில் ஓடுவதை நான் பார்க்கவில்லை என்று கிருஷ்ணரை காப்பாற்றுவதற்காக கோபியர்களிடம் பொய் சொன்னான். மீண்டும் கோபியர்கள், அவனை பார்த்தால் பிடித்துக் கொள்ளுங்கள். அவன் ஓடி போகாதபடி வைத்திருங்கள். நான் அவனை யசோதா முன் நிறுத்தி அவன் திருடுவதை பற்றி சொல்வேன். நாம் ஒவ்வொரு முறை புகார் செய்யும் போதும் அவன் நம்மை யசோதா முன் முட்டாள்கள் போல காட்டுகிறான் என்று கூறிவிட்டு கோபியர்கள் வெளியேறினர். ஆனால் தாதிபாண்டன் அசையவில்லை. ஜாடியின் உச்சியில் அமர்ந்து அவன் தனக்குள் முணுமுணுத்தான். ஜாடிக்குள் இருந்த கிருஷ்ணருக்கு கோபியர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்பது தெரியும். ஆனால் இப்போது தாதிபாண்டன் எழுந்திருப்பதற்காக காத்திருந்தார். அது நடக்கப் போவதில்லை என்று தோன்றியது. அவர் உள்ளே இருந்து தாதிபாண்டனை ஒரு குத்து அடித்தார். ஓய் கோபா தாதிபாந்தா, எவ்வளவு நேரம் மேலே உட்காரப் போகிறாய்?
உள்ளே எனக்கு மூச்சு திணறுகிறது. எனக்கு மூச்சு விட முடியவில்லை. எழுந்திர் என்று கத்தினார். அதற்கு தாதிபாந்தன், ஹே கிருஷ்ணா, நீ இப்போது என் கைகளில் அகப்பட்டு விட்டாய். பானையிலிருந்து வெளியே நீ வர விரும்பினால் என் விருப்பத்தை நிறைவேற்று. அப்போதுதான் நான் உன்னை விடுவிப்பேன் என்று கூறிவிட்டு தாதிபாண்டன் ஜாடி மேல் உறுதியாக அமர்ந்திருந்தார். இது என்ன? கோபியர்களிடமிருந்து நான் தப்பிக்க முயற்சித்தேன். இப்போது இந்த நபருடன் மாட்டிக்கொண்டேனே, அதுவும் ஒரு ஜாடிக்குள். ஓய் கோபா, இதுதான் உன் விருப்பத்தை கேட்கும் முறையா? அது நியாயமில்லை. இது மிரட்டல் என்று கிருஷ்ணர் உள்ளிருந்து கத்தினார். எனக்கு தெரியும், ஆனால் உன்னை பிடிப்பதற்கு இதுதான் ஒரே வழி. உன்னை பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. நீ கிருஷ்ணனாகவும் நீயே இறைவனாகவும் இருக்கும்போது இதுதான் எனக்கு ஒரே வாய்ப்பு என்று கூறினார். அதற்கு கிருஷ்ணன், ஓ தாதிபாண்டா, என்ன உன் விருப்பம், கூறுங்கள் என்று கேட்டான். எனக்கு மோட்சத்தை அருள வேண்டும். இந்த பிறப்பு, மறுபிறப்பு மற்றும் உலக வாழ்க்கை சுழற்சியிலிருந்து என்னை விடுவி. அதற்கு சம்மதித்தால் உன்னை விடுவிப்பேன் என்று தாதிபாண்டன் தனது பேச்சில் மிகவும் உறுதியாக இருந்தார். ஐயோ, நான் எதில் என்னை இழுத்துக்கொண்டேன்? சரி, நான் ஒப்புக்கொள்கிறேன். உனக்கும் நான் உள்ளே அகப்பட்ட உன் ஜாடிக்கும் மோட்சத்தை அருளுகிறேன். இப்போது என்னை வெளியே விடு. உள்ளே உட்காருவது மிகவும் கடினமாக இருக்கிறது. மூச்சு திணறுகிறது என்று கிருஷ்ணர் உள்ளிருந்து கத்தினார். அந்த வார்த்தைகளை கேட்டதும் தாதிபாண்டன் மிகவும் நிம்மதி அடைந்து மகிழ்ச்சியில் ஜாடியின் மேலிருந்து குதித்தார். கிருஷ்ணர் வெளியே வந்ததும் சொர்க்கத்திலிருந்து புஷ்பக விமானத்தை கொண்டு வந்து தாதிபாண்டனும் அவனது ஜாடியும் மோட்சத்தை அடையச் செய்தார். தாதிபாந்தன் தனது உண்மையான பக்தியால் ஒரே நிமிடத்தில் கிருஷ்ணரிடம் மோட்சத்தை பெற்றார். கிருஷ்ணரின் பாசமும் குறும்பும் பக்தர்களின் உணர்வையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றும் இந்த கதை ஒரு சிறு விளையாட்டின் வழியாகவும் ஒரு பரம உண்மையை உணர்த்துகிறது. பக்தி நேர்மையாக இருந்தால் அந்த இறைவனையே பிடிக்கலாம்.